அதாகப்பட்டது என்ன?
டேய் யாரா தெருக்குத்தான் நன்னுக்குதுங்க. 18 நாள் பாரதமா வச்சுக்கிறாங்க. டிராமா கம்பெனி தானே, என்ன என்ன பாட்டை தானே பாடணும். கரெக்டாக வாசி தெரியாது, தெருவுத்த வாசி பார்க்காதீங்க. இப்போ என்ன கோம டென்ஷன் பண்றீங்க, தண்ணி எடுத்து மிருதத்தை ஊற்றிடுறோம் நான்.
டேய் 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 டேய்
ஏய்,
ஏய் சூத்து மூணு எரி நீ.
ஏய் ஏய் இங்க வா. என்னது
அவர் என்ன பண்றாரு?
ஐயோ
என்னத்த முன்னிறிய?
மோ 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 இருமா இருமான்னு சொன்ன.
என்னத்த முன்னிறிய? ஏதோ
மோ மோ
எரிமலை எப்படி பொறுக்கும்?
தானே என்னம்மா? ஏய் ஏய் இங்க வாடா இங்க.
கடுப்பேத்திருக்கிறீங்க.
டேய் போலியாத்த வா இங்க.
பின்ன என்ன பண்ணா?
அம்மா,
இங்க பாருடா, என்னை ரொம்ப கத்த வைக்கிற.
பின்ன அவரு என்ன அதிகமா பாடுறாரு அவரு?
நான் இந்த பாரு, ஒழுங்கா இருந்தா தப்பிச்சுங்க.
நான் என்ன ஒழுங்கா தான் இருக்கிறேன்.
நான் பொம்பளையா இருக்க மாட்டேன் அப்புறம்.
அப்புறம்
ஏன் என்ன ஆம்பளை மாதிரி என்ன உள்ள போனா ஆம்பளை தான் மாற போறா, அப்புறம் என்ன இருக்குதா?
வெளியே வந்தா பொம்பளை.
ஆ அதான்
ஆமா, that's all.
டேய் நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை,
அதான் தெரியுமே.
எப்படிம்மா?
ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ தெரியாது எங்களுக்கு.
பார்க்கதான் இப்படி பச்சை பொறிக்கு நானு.
ஆ ஏன் காய்ச்சா பொறுக்க மாட்டியா? பச்சை தான் பொறுப்பேன்னு.
என்னடா ஏடா கூடமா பேசுற?
என்ன நீ என்ன யாராவமா
ஏய்
என்ன வாடின்ற போடின்ற?
பேசிக்கிறா?
ஏய்,
பின்ன அவரே பாட்டு போறாரு, அவருக்காக மாட்டேன் என்ன கேக்குறியா?
நீ அறிவு கட்ட மூதேவி.
ஆ
அவங்க இருவரும் நமக்கு தாய் தந்த மாதிரி.
யாரு அவர் அம்மாவா?
அவர் அம்மாடா.
இவர் அப்பாவா?
ஆமா அப்பா.
அவர் அம்மா தானே மாசமா வரா?
ஆமா, முன்ன மாசம் ஆகுவாரு, முன்ன ஆகுவாரு மாசமா.
அப்ப இவர் அப்பா இவர் அம்மா நான் இதுதான் சித்தி ஆச்சியா?
சுத்தில பாலாடி டீச்சர் அது.
அதுதான் சொல்றேன். சும்மா நான் கடுப்பு வச்சுன்னு
ஏமா அவன் சொல்றான் பத்து நான் ஆம்பளை இல்ல பொம்பளை இல்லைன்னு சொல்லிங்கிறல்ல, ரெண்டு கலந்த கலவு அவனுக்கு தெரியலம்மா அவனுக்கு. ஆமா, அவனுக்கு தெரியல, தெரிஞ்சு சொல்றேன். எது வந்தாலும்
யார் என்றப்போ
தப்பு சொல்லுப்பா.
அது வழி வந்து பார்த்தா தான் தெரியும்.
பகல்ல ஆம்பளை, மேடம் மேல பொம்பளையா இருக்குங்க.
அதுதான் அதான் வேற என்ன?
அப்படியே அடிக்கும் போது எதமா இருக்குதுமா நீ அடிச்சுன்னா அப்படியே பொண்டாட்டி மாதிரியே இருக்குது நீ அடிச்சா.
ஏன்பா வலிக்கல? ஏடி அந்த தென்னை கட்டி, ஏடி அந்த தென்னை கட்டி.
ஐயோ, இப்ப என் கூத்தாடி அடி மாதிரியே இருக்குதுமா அப்படியே. ஐயோ ஸ்டாப்புமா நீ ஸ்டாப்பு.
இல்ல என்னத்தான்
ஐயோ நான் வச்சுக்கிறேன் அதே மாதிரி அடிக்கிறமா நீ. ஐயோ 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 செம்மாடி.
என் தலையை தான் நான் பண்ண பாவம் இல்ல, நான் பண்ண பாவமா புண்ணியமான்னு தெரியல.
ஏமா தலை என்னம்மா தலை வலிக்குதா உள்ள?
இவ்வளவு நேரம் நிம்மதியா கிடந்தா உள்ள வெளியே வந்தது எப்படி வந்து என் தாலியா இருக்கிறீங்களே?
எனக்கு ஜாலியா இருக்குது, நீ வந்தாலே எனக்கு ஜாலியா இருக்குது.
ஏமா ஏமா எவன் அர்த்தம், எவன் அர்த்தம் அவன் தாலிய? இப்ப நான் கட்டுறமா உனக்கு?
இப்படியே பேசுனுங்க ரெண்டு பேரும். உங்க அம்மா தாலி அறுக்கிறதா இல்ல பாரு.
அத்துடு அத்து புடு.
அத்துட்டு போடி, எங்க அப்பனை சுத்தமா பிடிக்கல. கம்யூனிட்டி 2 குவார்டர் வேணும், அவனே குடிக்கிறான், ஒரு குவார்டர் கூட கொடுக்க மாட்டான்.
ஓடி போடு.
என்னடா சொல்ற நீ? ஏண்டா அந்த வார்த்தை சொல்ல மாடா. அந்த மாதிரி சொல்றேன். அம்மா தாலி அறுக்கணும்னா ஆமா அர்த்தத்துக்கு அம்மா யாரு?
டஸ்ட்பின் வச்சுக்கிறாங்க துப்பு.
அதை விட உன் பொண்டாட்டி தாலி அறுக்கணும்னு சொன்னா கூட பரவாயில்ல.
இல்ல நான் என்னங்க குப்பை தொட்டியோட வச்சுங்கிறேன்?
ஏம்மா
அதானே
இதுக்கோட நான் இந்த மேக்கப் பண்ண வரேன் நீங்க காரி துப்புறதுக்கு.
ஏம்மா நான் வாஸ் பேசணும்னு நினச்சிட்டேன்.
வாசு பேசுது.
விடுமா, என்னம்மா டென்ஷன் ஆகி?
மோகரையும் பாரு நல்லா. ஏய், உங்க அம்மால மேலக்கெல்லாம் கை வச்சு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
ஏய், என்னடா நான் இருக்கும் போதே டச் பண்ற நீ?
அது பக்கோடா போடு நல்லா இருக்கும், பெப்பர் போடு சூப்பரா இருக்கும்.
ஏம்மா
என்ன என் தலையை எடுத்தா போச்சுடா.
என்ன நீ தானே சொன்ன அறுத்துருன்னு.
எதனா போய் பேப்பர் போடுறது பாக்கடா.
நானா சொன்னேன்?
நான் நாக்க சொன்னேன்டா.
நானும் அதுதான் சொல்றேன்.
அதுதான் சொல்றேன்.
ஏ,
ஏம்மா மேல கை வைக்காதன்றிய, அப்ப கீழே வைக்கிட்டா?
நான் எங்கடா போய் அப்படியே இடிச்சுக்கிட்டடா.
ஏம்மா என்னாண்ட வந்து இடிச்சுக்கோ.
இச்சுக்கோ,
இடிச்சுக்கிட்டா கூட என்னாண்ட வந்துரு.
அப்பாடா வாயில அடிச்சு முடுவேன்டா.
வாயில அடிக்காதீங்க.
ஏம்மா வாயில் அடிக்காதம்மா. சொல்ல மாட்டேன், அதை நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல இல்ல, உங்க கட்டிக்கு உரைக்குதா இல்ல நான் அடிக்கிறது?
என்னம்மா தினமும் வாங்குறது தானே வரைக்குமா?
அதனால தான் உங்க ஜென்மத்துக்கு உரைக்க மாட்டேங்குது.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை.
சூடு சொர்ண வெக்கம் மான்லாம் இருந்தாக்கா
அதெல்லாம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவங்களுக்கு இருக்குமா? நான் சால்ட்டு தானே போடுறேன்.
ஆடா போறம்போக்கு நாய்ங்களே.
நான் பொறமகள் வேற, நீ பட்டால வாங்கிட்டு போட்டியே.
யாரும்மா? பொறம்பாக்குதாம்மா.
உப்புனா என்ன சால்ட்னா சால்ட் அறிவாளி நினைப்பா.
என்ன நான் சால்ட்டு ஏம்மா உப்பு வந்து நல்லா கல்லு கல்லா இருக்கும், சால்ட்டு வந்து மாவு மாவா இருக்கும்.
ஆ,
இது கூட தெரியாத மேடைக்கு வந்துட்டு பூ ஓடிப்படு உள்ள.
நான் உள்ள ஓடிட்டா?
என்னம்மா ஒரு ஞானமா பேச தேவையில்ல.
டேய், நான் வந்தாதான் உங்களுக்கு வேலையே.
வேலை.
சரிம்மா, அதுன்னா உண்மைதான்.
ஆமாம்மா, நீ வந்தா
நீ
சரிதானா?
தான்.
இருந்தா தான் எனக்கே வேலை, அதிகமான வேலையே எனக்கு தான்.
ஐயோ என்னம்மா
இந்த பாரு, ஏய், டபுள் மீனிங்ல பேசாத.
ஓ, நான் பேசல,
இந்த பார்
நான் மோசமானவள முக்கியமானவோ.
நீ என்ன எனக்கு அவசியம் கிடையாது. அப்புறம் என் தம்பி கூப்பிட்டுனா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
எந்த தம்பி?
அவன் தூங்கினுங்கிறான் பின்னால.
ஏம்மா நீ பண்றது ரொம்ப மோசம்.
ஏன்டா?
அதுனா நீ வந்து அவனுக்கு தான் வேலை. அப்ப நான் சும்மா நின்று கிடக்கணும்?
ஏன் உங்க ரெண்டு பேருக்குமே நான் இருந்தா தானே வேலை.
ஐயோ என்ன மட்டும் நான் மட்டும்தான் அவனுக்கு வேலை செய்யணும்.
ஆ,
ஆமா, அரண்மனையில நான் மட்டும்தான் வேலை செய்யணும். அவன் நின்றுக்கிட்டு பார்த்து கிடப்பாங்க.
நீ அதுக்கு டேய், நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டற.
ஏம்மா எல்லாத்துக்கும் சரிப்பட்டு வருவேன் நான்.
நீ சரிப்பட்டு வர மாட்டே.
இப்ப சொல்லு, நீ எடுக்க சொன்னா.
ஆ.
உள்ளே போட்டா.